கார்லோ அகுடிஸ் மே மாதம் 3ஆம் தேதி 1991ஆம் ஆண்டு பிறந்த இவர் ஒரு ஆங்கிலேய இளைஞனாவார். கத்தோலிக்கர்கள் மத்தியில் நற்கருணை மீதான பக்தி கொண்ட ஒரு இளைஞனாவார். நற்கருணை பக்தி மற்றும் திருப்பலி சம்பந்தமான விடயங்களை டிஜிட்டல் ஊடகங்களின் ஊடாக ஊக்குவிப்பதில் மிகவும் ஆர்வம் காட்டினார். வைத்தியர்கள் இவரை பார்த்து இவர் மிகுந்த வலியால் இருக்கிறார் என்று கூறிய பொழுது அவர் கூறிய வார்த்தைகள் என்னவென்று சொன்னார், என்னை விட அதிகமாக துன்பப்படுபவர்கள் இருக்கிறார்கள், ஆகவே என்னை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்றும், தன்னுடைய தாயை பார்த்து அம்மா பயப்படாதே, இயேசு மாறிவிட்டது, நாம் அதிலிருந்து தப்பி ஓட வேண்டியதில்லை என்றும் கூறினார். அவர் தனது உடலினை ஆன்மீக உத்வேகம் கொண்ட புனித பிரான்சிஸின் சொந்த ஊரான அசிசிக்கு தன்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார். ஆரம்ப அடக்கம் மற்றும் இடமாற்றம் சம்பந்தமாக அகுஸ்டின் ஆரம்பத்தில் டொர்னோங்கோ கிராமத்தின் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் ஜனவரி மாதம் 2007 அசிசிக்கு திருப்ப மாற்றப்பட்டார். 10 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு அவருடைய கல்லறை தோண்டி எடுக்கப்பட்ட பொழுது அவருடைய உடல் அழியாமல் காணப்பட்டதை அடுத்து மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். இன்று இலங்கை உலக திரு அவையின் இளைஞர்களின் புனிதராக 14ஆம் லியோ திருத்தந்தை அவர்களால் புனிதராக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளார். ஆகவே அவரை போல் நாமும் புனிதராக வாழ முயற்சிப்போம்.